ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் பதினேழாம் தேதி நிகழக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதங்களில் சிறப்பு மிகுந்த மாதங்களில் ஒன்றாக திகழக்கூடிய ஆடி மாதம் பிறக்க இருக்கிறதுங்க. அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதங்களுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் தாண்டி குறிப்பாக சொல்லணும்னா ஒவ்வொரு தமிழ் மாதங்களும் ஒவ்வொரு இறைவனுக்கு தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு காலமாக இருக்கும். அதிலும் சொல்லணும் அப்படின்னா கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம். அதே மாதிரி ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுவாமி ஐயப்ப சுவாமிக்கு உகந்த மாதம். புரட்டாசி மாதம் விஷ்ணு பகவானுக்கு உகந்தது. அதே மாதிரி தாங்க இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து பெண் தெய்வங்களுக்கு உரிய ஒரு மாதம். இந்த மாதத்துல பெண் தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், குல தெய்வங்கள் வழிபாடுவதற்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல கோவில்கள், மூல முடுக்கெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து வித கோவில்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள், திருவிழாக்கள் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டங்கள் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆடி மாதத்துல கூழ்வாக்குறது, திருவிழா எடுக்கிறது, கும்பாபிஷேகம் நடக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மேற்கொள்வாங்க. பெண் தெய்வங்களுக்கு உரிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால பெண் தெய்வங்களுக்கு வேண்டுதல்கள் வைத்து விரதம் இருக்கிறது, வழிபடுறது, பூஜைகள் செய்கிறது, பரிகாரங்களை மேற்கொள்றது அப்படின்னு எண்ணற்ற விஷயங்களை சொல்லுவாங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆன்மீக மாதம் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கிறது, அம்மன் மாதம் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கிறது. இப்படி ஆடி மாதத்திற்கு அப்படின்னே வந்து நிறைய பெயர்களால் ஆடி மாதம் வந்து அழைக்கப்படுகிறது. அப்படி ஒரு சிறப்பு மிகுந்த இந்த ஆடி மாதத்துல நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தாக்கம் எப்படி இருக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு இந்த காலத்துல கிரகங்களினுடைய அமைப்பு நன்றாக இருக்குமா, இல்லை வேறு ஏதேனும் பிரச்சனையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் இன்னொரு விதத்தில் கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். குடும்பம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக சிறப்பாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட தங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து நன்மை தீமை அப்படின்னு இருக்குங்க. ஆனாலும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல சில விஷயங்கள்ல அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி பயணங்களை நீங்க மேற்கொள்றீங்க அப்படின்னா பயணங்கள் ரீதியா கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நெடுந்தூர பயணங்கள் இல்லாட்டினா இரவு நேர பயணங்கள், இந்த மாதிரியான பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா யாரையாவது உடன் அழைத்து செல்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு முயற்சிகளின் அடிப்படையில் வந்து வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது நாள் வரைக்கும் நான் முயற்சி பண்ணிட்டேன், எதுவுமே நடக்கலை அப்படின்னாலும் கூட பரவாயில்லை, இந்த காலத்தை விட்டு விடாதீங்க. இந்த காலத்துல கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் தக்க பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதனால முயற்சியை கைவிட வேண்டாம். முயற்சி திருவினையாக்கும் அப்படின்றதற்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்வு அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சில விஷயங்கள்ல தேவையில்லாத மனபயம் உங்களுக்கு ஏற்படலாம். சில விஷயங்கள்ல குழப்பமான நிலை இன்றளவும் உருவாகி கொண்டே இருக்குங்க. ஒரு சிலருக்கு உணர்வுகள் வந்து உணர்ச்சி வச அதிகமாக படுவீங்க. உணர்ச்சி வச அதிகமாக படுறதுனால ஒரு விதமான மரண பயம் மாதிரியான ஒரு உணர்வுகள் வந்து உங்களுடைய ஆழ் மனதில் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பால் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு நிலைகள் தானே தவிர வேற எதுவும் கிடையாதுங்க. அதை நினைத்து நீங்க பெரிய அளவில் மனதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்க மனது ஓரளவுக்கு குழப்பம் அடைகிறது, ஒரு விதமான உணர்ச்சி, பய உணர்ச்சி வருகிறது, மரணம் பற்றிய மாதிரியான ஒரு உணர்வுகள் வருகிறது அப்படிங்கிற பட்சத்துல இறைவனுடைய நாமத்தை உச்சரிக்க பாருங்க. அனைத்துமே பனி போல கரைய ஆரம்பிக்கும். மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. குழப்பமாக இருக்கக்கூடிய நிலையில, பய உணர்வு இருக்கக்கூடிய சமயத்துல எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் யோசிக்கவோ சிந்தனை செய்யவோ அல்லது முடிவெடுக்கவோ வேண்டாங்க. அளவாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வளவளன்னு அதிகமாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா இந்த காலத்துல பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். செலவுக்கு ஏற்றவாறு வருமானம் இருக்காது.
கைக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்துல வந்து சேர வாய்ப்பும் இல்லை. அதே மாதிரி யாரை நம்பியும் இந்த காலகட்டத்துல பணம் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தொழிலையும் சரி முதலீட்டுல கவனமாக இருக்க பாருங்க. அலுவலகத்துல உங்களுடைய வேலைகளை நீங்க தான் பொறுப்பாக கவனிக்கணும். உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்கள் மீது பொறாமை குணம் கொண்டவங்க உங்களை பழிவாங்க. இந்த காலகட்டத்துல அதிக அளவுல வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. புதிய எதிரிகளை உருவாக்கி கொள்ள வேண்டாம். அடுத்தவர்களிடம் அனுசரணையாக பேச பாருங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உயர் பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. மரியாதை இல்லாமலும் யாரையும் நடத்தக்கூடாது. அது வந்து உங்களுக்கு மற்றொரு புறம் பிரச்சனையையும் பகைமையையும் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி கொஞ்சம் ரொம்பவும் இரக்க குணத்தோடு நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு முன் கோபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அதிக அளவுல ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எரிச்சலாக இருக்கும். வேலையிலையும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி, இல்லை வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி கொஞ்சம் எரிச்சல் வரத்தாங்க செய்யும். அதனால மனதை வந்து எப்பொழுதுமே சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சி, தியானத்தை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அலட்சியத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்துல உடல் உபாதைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம மற்றொரு புறம் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். இது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமா இந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கத்தான் செய்யும். இருப்பினும் நீங்க அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்க தான் கொஞ்சம் உஷாரா நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து நிம்மதி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம், தொழில் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை அடைவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் உங்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக திருப்திகரமான லாபத்தை நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். நிலுவையில இருந்த பணம் கைக்கு வந்து சேர்றதுல சிறிது கால தாமதத்திற்கு பிறகு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை தரக்கூடிய சில முயற்சிகள்ல இந்த காலகட்டத்துல நீங்க இறங்குவீங்க. அதே சமயம் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. விடாமுயற்சி இந்த காலம் வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க.
முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல வந்து நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில வந்து இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்க துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது.